வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான பதிற்றுப்பத்து என்ற புற நூலிலிருந்து இருபத்தி மூன்றாவது பாடலை பார்க்க போகிறோம். பதிற்றுப்பத்து அப்படிங்கிற புறநூல் சேர மன்னர்களை பற்றி மட்டுமே பாடியிருக்கக்கூடிய ஒரு நூலாக இருக்கிறது. இந்த நூலில் மூன்றாம் பத்து அப்படிங்கிறது இருபத்தி ஓராவது பாடலிருந்து முப்பதாவது பாடல் வரைக்கும். ஏற்கனவே நாம் இருபத்தி ஓராவது பாடல், இருபத்தி ரெண்டாவது பாடலுக்கான அந்த விளக்கத்தை முந்தைய பதிவுகளில் போட்டிருக்கிறோம். இன்றைக்கி இருபத்தி மூன்றாவது பாடலை பார்க்கலாம். நாம் பார்க்க போகிற பாடல் ததைந்த காஞ்சி அப்படிங்கிற பாடல். இந்த மூன்றாம் பத்தில் யார் யாரை பாடியிருக்கிறார் அப்படின்னு பார்க்குறப்போ, பல்யானை செல்கெழு குட்டுவன் என்ற சேர அரசனை பற்றி பாலைக்கௌதமனார் அப்படிங்கிற புலவர் பாடியிருக்கிறார். மொத்தம் பத்து பாடல்களில் பாடியிருக்கிறாரு. ஏற்கனவே இரண்டு பாடல்கள் நாம் விளக்கம் பார்த்துட்டோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மூன்றாவது பாடல். இங்கே எண்ணிக்கை அடிப்படையில் பார்க்குறப்போ மூன்றாவது பாடல், மொத்தமாக பார்க்குறப்போ இது இருபத்தி மூன்றாவது பாடலாக இருக்கிறது. இந்த பாடலில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, அந்த பல்யானை செல்கெழு குட்டுவன் என்ற அந்த சேர மன்னனுடைய அந்த வெற்றி சிறப்பு, அவனுடைய கொடை சிறப்பு, இதை பற்றியெல்லாம் பேசக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் எப்படி தொடங்குது அப்படின்னு பார்க்குறப்போ, அளந்தலை உன்னத்து அம் கவடு பொருந்தி சிதடி கரைய பெருவரம் கூர்ந்து நிலம் பைது அற்ற புலம்கெடு காலையும் என்பதாக தொடங்கி மொத்தம் இருபத்தி ஐந்து வரிகளில் பாட்டு அமைஞ்சிருக்கு. இந்த பாட்டுக்கு ஏன் ததைந்த காஞ்சி அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, அதாவது காஞ்சி மரத்தில் இருக்கக்கூடிய அந்த பூக்கள், அந்த மகளிர் விளையாடும் போது அந்த பூக்களில் இருக்கக்கூடிய அந்த தாதுக்கள், அந்த தளிர், அந்த பூ எல்லாமே செதஞ்சு போச்சு. அப்போ அதுதான் இந்த பாடலில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான வார்த்தை. அந்த வார்த்தையவே பாட்டினுடைய தலைப்பாக வச்சுட்டாங்க. அந்த வரி எங்கே வருது அப்படின்னா, இந்த இருபத்தி அஞ்சு வரிகளில் பத்தொன்பதாவது வரியில் அந்த ததைந்த காஞ்சியோடு அப்படிங்கிற வார்த்தை வருது. அந்த வார்த்தையவே பாட்டுக்கு தலைப்பாக வச்சுட்டாங்க. சரி, இப்போ பாட்டினுடைய விளக்கத்தை பார்க்கலாம். இந்த விளக்கத்தில் என்ன சொல்கிறாரு புலவர் அப்படின்னு பார்த்தா, அந்த பாணர்கள் பாடக்கூடிய வகையில் பாட்டை அமைச்சிருக்கார். அந்த பாணர்களை இங்கே என்ன பேரில் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, வயிரியர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வயிரியர் என்ற வயிரியர் அப்படின்னா இந்த யாழ் அப்படிங்கிற இசைக்கருவிகளை இசைக்கக்கூடியவர்கள். இன்னைக்கு எப்படி வீணை எப்படி ஒரு நரம்பு கருவியாக இருக்கிறதோ அதே மாதிரி யாழ் அப்படிங்கிறது ஒரு நரம்பால் செய்யப்பட்ட ஒரு கருவி தான். அப்போது அதை மீட்டக்கூடியவர்கள் அந்த கலப்பை என்று சொல்லக்கூடிய அந்த இசைக்கருவி வச்சுருப்பாங்க. வயிரியர் அப்படிங்கிறது கூத்தர், பாணர் இவங்களை குறிக்கக்கூடிய ஒரு பொதுவான சொல். அந்த யாழ் வச்சு பாடக்கூடியதுனால இந்த மாதிரியான ஒரு சொல் இருக்குது. அப்போ அவங்க பாடக்கூடிய வகையில் தான் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அப்போ அதில் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்களேன். பாட்டோட விளக்கம், அந்த நிலமானது பசுமை மாற, ஒரு நிலம் இருக்குது. அந்த நில அந்த நிலத்தில் பசுமையே இல்லை, ரொம்பவுமே வறட்சி உண்டாகி போச்சு. அங்கே இருக்கக்கூடிய விளை நிலங்கள் எதுலேயுமே ஒரு விளைச்சலுமே இல்லை.
அங்கே பார்த்தீங்க அப்படின்னா உன்ன மரம் அப்படின்னு ஒரு வகையான மரம் இருக்குது. அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா சில்வீடு அப்படிங்கிற வண்டுகள் இருக்காம். அது வந்து என்ன பண்ணுதா, அந்த உன்ன மரத்தினுடைய அந்த கிளைகளினுடைய உட்புறத்திலிருந்து ஓசை எழுப்புது. அந்த சில்வீடு அப்படிங்கிற அந்த சில்வண்டுன்னு கூட சொல்லுவாங்க. அது வந்து ஒரு வறட்சி வறட்சியான சூழலில் இருக்கக்கூடிய ஒரு வண்டு. அது அது என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த உன்ன மரத்தினுடைய கிளைகள் இருக்கும் இல்லையா, அந்த அந்த உன்ன மரமும் எல்லாம் இலை தழை எல்லாம் உதிர்ந்து போய் காஞ்சு போய் கிடக்குது. அந்த மரத்தினுடைய கிளை பகுதிகள் இருக்கும் இல்லையா, அதுக்கு உள்ளே இருந்து ஓசை எழுப்பும். அப்படிப்பட்ட வறண்ட காலத்தில் கூட, அந்த வறட்சியான காலத்தில் கூட அந்த இசைக்கருவிகளை மீட்டிக்கிட்டு பாணரும் கூத்தரும் இவங்கெல்லாம் உன்னை தேடி வந்தாங்க. மன்னனே, செல்களு குட்டுவனே, உன்னை தேடி வந்தாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் நீ என்ன செஞ்ச அப்படின்னு பார்க்குறப்போ, பசியெல்லாம் போகும்படி அவங்களுக்கு நிறைய சாப்பாடு கொடுத்த, உணவு கொடுத்த. அது மட்டும் இல்லாமல் அவங்க எல்லாம் சந்தோஷப்படும்படி பொன்னாலான அணிகலன்கள், தங்கத்தில் செய்யப்பட்ட அணிகலன்களையும் உன்னை நிறைய கொடுத்த. அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய கழுத்தில் நீ எப்பொழுதுமே பொன்னாலான மாலைகளையும் சூட்டி இருக்கக்கூடியவனாக இருக்கின்றாய். அப்படிப்பட்ட சிறப்பு பொருந்திய மன்னனே அப்படின்னு சொல்லி வாழ்த்தக்கூடிய வகையில் இருக்கிறது. அதாவது ஒரு வறட்சியான காலகட்டத்தை முதல்ல அறிமுகப்படுத்துகிறாங்க. அப்படிப்பட்ட சூழலில் கூட அந்த அந்த குட்டுவனாகிய மன்னன் அந்த பாணரும் கூத்தருமாகிய அந்த வைரியர்களுக்கு, அந்த இசைக்கருவிகளை சுமந்து வரக்கூடியவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்களுக்கு பொன்னாலான அணிகலன்களை எல்லாம் கொடுத்தாரு அப்படிங்கிற செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஏன் அவங்க வரக்கூடிய வழிகளில் அந்த நாடு வறட்சியாக இருந்துச்சு அப்படின்னா, அந்த நாடுகளெல்லாம் ஒரு காலகட்டத்தில் நல்ல வளமாக இருந்தது தான். ஆனால் இந்த குட்டுவனாகிய மன்னனை அந்த நாட்டு அரசர்கள், அந்த எதிரி நாட்டு அரசர்கள் பகைச்சிக்கிட்டதுனால அந்த நாடெல்லாம் இன்றைக்கி என்ன ஆகி போச்சு அப்படின்னா, ஒரு மாதிரி ஒரு விளைச்சல் இல்லாமல், அதாவது அந்த நாடு வந்து இந்த மன்னனால் அழிக்கப்பட்டு விட்டது. அந்த எதிரி நாட்டை அழிச்சிருவாங்க, அந்த நாடில் ஒன்றுமே இல்லாமல் போயிடும், அந்த நாட்டில் ஒரு வறட்சி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அதையும் இல்லை சொல்கிறாங்க பாரு, உன்னுடைய பகைவர் நாடுகள் ஒரு காலத்தில் பறவைகள் தங்கிக்கூடிய மகிழக்கூடிய நிலையில் இருந்துச்சு. அந்த அளவுக்கு பறவைகள் தங்கி இருக்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்த மருது மரங்கள் இருந்துச்சு. அப்புறம் குளிர்ந்த மணல் இருக்கக்கூடிய அந்த நீர்த்துறைகள் இருந்துச்சு. அப்படியெல்லாம் இருந்த பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காஞ்சி பூக்களை வச்சு விளையாடுவாங்க. அதுதான் சிதைந்த ததைந்த காஞ்சி அப்படிங்கிறது. அந்த சிதைந்து போன அந்த காஞ்சி பூக்களெல்லாம் இருக்குமா. அதாவது பெண்கள் வந்து அந்த பூக்களை பறித்து விளையாடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் முருக்க மரங்கள் இப்படியெல்லாம் இருந்து ரொம்ப அழகுடையதாக இருந்தது. அந்த பகைவருடைய நாட்டில் அந்த அந்த நீர் கரைகளில் தண்ணி ஓடிட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கிற கரைகளில் சங்கு மாதிரி இருக்கக்கூடிய வெளுத்த நாரைகள் இருக்குமா. அந்த நாரைகள் என்ன பண்ணுமா, வயல்வெளிகளில் அப்படியே திரியும். அது மட்டும் இல்லாமல் அங்கே தோட்டங்களில் பார்த்தீங்கன்னா அப்படியே இப்போ தாமரை பூ, செந்தாமரை பூக்கள் பூத்திருக்கும். அது பார்க்க தீ பிடிச்ச மாதிரி இருக்குமா. அது மகளிரெல்லாம் பறிக்காதனால அப்படியே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆம்பல் மலர்கள் பூத்திருக்கும். ஆம்பல் மலர்கள் இரவுலையும் தாமரை மலர்கள் பகல்லையும் பூத்திருக்கும். அப்படிப்பட்ட நாடாக இருந்துச்சு. ஆனால் உன்னுடைய வலிமையை அந்த எதிரிகள் அந்த புரிஞ்சுக்காம போனதுனால உன்னுடைய முன்னணி படை போய் என்ன பண்ணிருச்சு, அந்த நாட்டையெல்லாம் அழிச்சு இன்னைக்கு அங்கே புல் அதிகமாக முளைச்சி கிடக்குது. அங்கே காட்டு பசுக்கள் அந்த காளைகளோட இருக்கக்கூடிய ஒரு காடாக மாறிடுச்சு. அப்படியான நிலைமை ஆயிடுச்சு. ஆனால் உன்னை யாரெல்லாம் தேடி வந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் நீ நல்லா சாப்பாடு போட்டு அவங்களையெல்லாம் நீ நல்லா கவனிச்ச. அப்போது உன்னை யாரெல்லாம் நாடி வருகிறார்களோ விரும்பி வருகிறார்களோ அவங்களுக்கெல்லாம் நீ சாப்பாடும் கொடுத்து பொன்னும் பொருளும் கொடுப்ப. ஆனால் உன்னை பகைத்தவர்களுடைய நாடுகள் எல்லாமே வீணாக போய்விட்டன அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த மன்னனுடைய அந்த வெற்றியும் அந்த மன்னனுடைய கொடைத்தன்மையும் இந்த இரண்டுமே இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது. பல்யானை அந்த செல்கெழு குட்டுவன் என்று சொல்லக்கூடிய அந்த மன்னனுடைய சிறப்புகளை புலவர் பாலைக்கௌதமனார் இப்படி பாடியிருக்கிறார். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.